ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா தக்காளி ஊறுகாய் செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். தக்காளி ஊறுகாய் செய்வதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு 1 கிலோ தக்காளி எடுத்துருக்கோம். நல்லா பழுத்த தக்காளியாக 1 கிலோ தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து 25 கிராம் கடுகு, 25 கிராம் வெந்தயம், கொஞ்சம் தேவையான அளவு பெருங்காயத்தூள், ஒரு 20-25 பல் பூண்டு, ஒரு 20 வரமிளகாய், அப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் நம்ம தாளித்து விட்றதுக்கு தேவையான எண்ணெய், நல்லெண்ணெய், செக்கு நாட்டு நல்லெண்ணெய். அவ்வளோதான் நம்ம தக்காளி ஊறுகாய் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போது வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்துருக்க தக்காளி வந்து நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் துணியில் தொடச்சி உணர விட்டுறணும். அப்போ தான் நம்ம நாள் பட வச்சுருந்தாலும் தக்காளி ஊறுகாய் சீக்கிரம் வீணாக போகாது. ஏன்னா இது சீசன் அல்லவா. எங்கள் சைட்லலாம் 4 கிலோ 100 ரூபான்னு சொல்லிட்டு தக்காளி கொண்டு வராங்க. அதனால் நாங்கள் தக்காளி ஊறுகாய் செய்கிறோம். இது செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தக்காளி வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாயில், வெறும் கடாயில் வந்து கடுகு எடுத்து பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் நல்லா வெடித்து வந்த பிறகு பொரிச்சோ எடுத்துக்கலாம் அதை. அடுத்து இப்போ நம்ம வெந்தயத்தை அதே மாதிரி வெறும் கடாயில் பொரித்து எடுத்துக்கணும். ரொம்ப கருவு விட்றாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்க வேண்டியதான். இப்போ நம்ம கடாயில் எடுத்து வச்சுருக்க நல்லெண்ணெயை சேர்த்துக்கிறோம். இப்போ அடுத்து நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க தக்காளி, மிளகாய் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இப்போ கொஞ்சோண்டு ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி சேர்த்துக்கணும். அது கூட எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்க கடுகையும் வெந்தயத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொரகொரப்பாக அடித்து எடுத்துகிட்டு வரணும். இந்த மாதிரி நம்ம வதக்கி எடுத்துக்கணும் தக்காளியை. நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பவுட்ரு ரெண்டையும் போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி இந்த தக்காளியை வந்து என்னென்னு கேட்டால் இன்னொரு டைம் வந்து மிக்சியில் லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம இப்போ வதக்கி விட்டு ஆற வச்சு மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி எடுத்துக்கிறோம். நம்ம பவுடராக நுணுக்கி வச்சுருக்க வெந்தயமும் கடுகும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு கடாயை எடுத்துக்கிட்டு அதில் எண்ணெய் சூடானோடனே கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வரும். எடுத்து வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்க போகிறோம். இப்போ பூண்டெல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். நல்லா வதங்கட்டும். வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு நம்ம இப்போ இதை வதக்கணும். அடுத்து இப்போ நம்ம நுணுக்கி வச்சுருக்க பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஊறுகாய் வந்து தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதத்துக்கெலாம் கூட தொட்டுக்கலாம், தோசை இட்லி கூட தொட்டுக்கலாங்க. இது வந்து தக்காளி தொக்கு, ஊறுகான்னு கூட சொல்லலாம், தக்காளி தொக்குன்னு கூட சொல்லிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சீசனில் வந்து நமக்கு தக்காளி வந்து ரொம்ப இதாக கிடைக்கிது நமக்கு. அதனால் வாங்கி நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம நல்லா கண்ணாடி பிளாட்டில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருந்தோம்னா 10-20 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வைக்காம கூட நம்ம, ஏன்னா எல்லாத்தையும் நம்ம வதக்கிட்டோம், பொரிச்சு எடுத்து எண்ணெயில் மறுபடியும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டா வச்சு சீக்கிரமாக வீணாக போகாது. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.